ரொம்ப சிம்பிளா நமக்கு பிசிஓடி கியூர் ஆகணும் அப்படின்னா வாழைப்பூ ரொம்ப முக்கியம் அடுத்து முக்கியமான ஒரு மூலிகைன்னா மஞ்சள் இந்த வாழைப்பூ எப்படிங்க பயன்படுத்தலாம்னா கஷாயமாக டெய்லி காலையில் எம்டி ஸ்டோமக்கில் நம்ம குடிச்சிட்டு வரணும் ஸோ ரெண்டு அல்லது மூன்று கைப்பிடி அளவு வாழைப்பூவை நம்ம எடுத்துட்டு மூன்று கிளாஸ் தண்ணீர் விட்டு அந்த வாழைப்பூ அதில் போட்டணும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதில் முக்கியமாக சத அப்படின்ற ஒரு மூலிகை இருக்கு ஸோ இந்த மூலிகை நேச்சுரலாக ஈஸ்ட்ரோஜன் லெவலில் நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுது ஸோ இந்த சதக்குப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையை இதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் போட்டு நல்ல கஷாயமாக கொதிக்க வைக்கணும் பாதி அளவு கொதிச்ச பிறகு ஒரு சின்ன துண்டு நம்ம வந்து கருப்பட்டி அதுல சேர்த்து வடிகட்டி குடிச்சிட்டு வரணும் தினமும் காலையில இந்த வாழைப்பூ கஷாயம் குடிக்கும் போது நமக்கு பிசிஓடி ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும் நிறைய பேருக்கு பெண்களுக்கு பார்த்தோம்னா அந்த கால்சியம் டிஃபிஷியன்ஸி இருக்கும் சோ இதுவுமே வந்து சரியாக ஆரம்பிக்கும் முக்கியமாக இந்த பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு ஒரு மெனோபாஸ் டைம்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம்னா இப்போ பல்கி யூட்ரஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கும் இல்ல எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்றோம் எல்லாமே சரி செய்யறதுக்கும் இந்த வாழைப்பூ கஷாயம் நமக்கு பயன்படுது அடுத்து முக்கியமாக தினந்தோறும் நம்ம சாப்பிடக்கூடியது அத்திப்பழம் இந்த அத்திப்பழம் அப்படின்னு சொல்றது இந்த ட்ரை நம்ம சேர்த்து சாப்பிட உலர்ந்த அத்திப்பழத்தையும் சாப்பிட்டுக்கலாம் இல்ல அத்திப்பழம் இருந்தா இருந்து நான்கு அத்திப்பழங்கள் பழங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு இந்த யுட்ரஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது அப்படின்னு சொல்லலாம்